நம்முடைய சற்று தியானத்திற்காக 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலிருந்து 17ஆம் வசனம் வரை, ஆலயத்துக்கு முன்பாக 2 தூண்களையும் 35 முழ உயரமான 2 தூண்களையும் அவைகளுடைய முனைகள் மேலிருக்கும் 5 முழ உயரமான கும்பங்களையும் உண்டாக்கி, அந்த தூண்களை அவன் தேவாலயத்துக்கு முன்பாக ஒன்றை வலதுபுறத்திலும் ஒன்றை இடதுபுறத்திலும் நாட்டி, வலதுபுறமானதற்கு யாகின் என்றும் இடதுபுறமானதற்கு போவாஸ் என்று பெயரிட்டான். 2 தூண்கள் என்று சொன்னால், தூண்கள் என்று சொன்னாலே பில்லர்ஸ் என்று அர்த்தம். கிரேக்க வார்த்தையில ஸ்டுலோஸ் கட்டிடத்தின் எடையை ஆதரிக்கும் ஒரு நெடுவரிசையாக இருக்கிறது. வலது பக்க தூண் என்று சொன்னால் யாகின், பிற மொழியில சாட்சின் என்று சொல்லப்பட்டிருக்குது, பெருகுதல் என்று சொல்லப்பட்டிருக்குது. He shall establish. இடது பக்க தூண் போவாஸ், பலன், ஆங்கிலத்தில் ஸ்ட்ரென்த், இன்னொரு பொருளும் உண்டு, ஆஸ்தி உள்ளவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் நாம் மகிமைப்படுவதாக. அந்த 2 தூண்களின் பொருள் என்ன, அதை அறிய வெளிப்படுத்தின விசேஷங்களை நாம் திறந்து சொல்லும் பொழுது, வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுது, ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனை என் தேவனுடைய ஆலயத்திலே தூணாக்குவேன் என்று ஆண்டவர் அங்கே சொல்லுகிறார். நாம் எதிலே ஜெயம் பெற வேண்டும்? ஜெயம் என்று சொன்னால் வாகை சுடுதல் என்று அர்த்தம். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் 17ஆம் வசனம் வரை, 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 8வது வசனம் 9வது வசனம். நாம் எதிலே ஜெயம் பெற வேண்டும்? உலகம், மாமிசம், பிசாசு, இம்மூன்றிலே நாம் ஜெயம் பெற வேண்டும். இம்மூன்றிலே ஜெயம் பெறுகிறவனை தேவனுடைய ஆலயத்தை தூணாக்குவேன் என்றார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த 2 தூண்களின் முழு பொருள், கர்த்தருக்குள் ஜெயம் கொள்ளுகிறவன் பெருகவும் பலனடையவும் செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். பெருகுதல் யாகின், பலன் போவாஸ் என்று சொல்லி கர்த்தர் நம்மை பலப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். யார் இந்த யாகின், யார் இந்த போவாஸ்? எதற்காக இவ்விரு தூண்களுக்கும் இவ்விரண்டு பேரின் பெயர்களும் வைக்கப்பட வேண்டும்? அப்படி இவர்கள் என்ன செய்திருப்பார்கள், சாதித்திருப்பார்கள்? இவைகளிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் சத்தியம் என்ன என்று நாம் தியானிக்கும் போது, இந்த பெயரில் வேதத்தில் மொத்தம் ரெண்டு பேர் இருக்கிறார்கள். ஆதியாகமத்தின் புத்தகம் 46ஆம் அதிகாரம் 10வது வசனம் சொல்லுது, சிமியோனுடைய குமாரன் எமுவேல், யாமீன், ஓகாத், யாகின், சோகார், கானானிய ஸ்திரீயின் குமாரனாகிய சவுல் என்பவர்கள். சிமியோனின் 4ஆம் குமாரன் இந்த யாகின் வம்ச அட்டவணை தொடர்ந்து இவ்விதமாகவே குறிப்பிட்டிருப்பதை நாம் காண முடியும்.
யாத்திராகமம் 6ஆம் 15ஆம் வசனம், எண்ணாகமம் 26ஆம் 12ஆம் வசனம் சொல்லப்படுகிறது. யாகினுடைய கிரியைகள் பற்றிய விவரம், வாழ்க்கை முறை சம்பவங்கள் எதுவும் இதில் எழுதப்படவில்லை. ஆண்டவர் நாம் மகிமைப்படுவதாக. போவாஸ் என்று சொன்னால் கூர்மையுள்ள மனதையுடையவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. Sharp mind. Boaz என்று சொன்னால் பெலன் அல்லது ஆஸ்தி உள்ளவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரூத் 2ஆம் அதிகாரம் 1வது வசனம். To be strong strength, Boaz, Ruth இந்த வார்த்தை இங்கே 24 முறை காணப்படுகிறது. அதாவது ரூத் என்று சொன்னால் நட்பு, கூலி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்கள் ஓபேத்தை பெற்றார்கள். ரூத் 4ஆம் அதிகாரம் 14வது வசனம். அது மாத்திரமல்ல, ஓபேத் ஈசாயை பெற்றான். இங்கே ஓபேத் என்று சொன்னால் ஊழியக்காரன், தொழுது கொள்ளப்படுகிறவர் என்று சொல்லப்படுகிறது. ஈசாய் தாவீதை பெற்றான். ரூத் 4ஆம் அதிகாரம் 22வது வசனம். ஈசாய் என்று சொன்னால் தேவனுடைய ரட்சிப்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தாவீது வம்சத்தில் இயேசு கிறிஸ்து பிறந்தார். ஆண்டவர் நாம் மகிமைப்படுவதாக. அப்போ மேசியா என்று சொன்னால் அபிஷேகம் செய்யப்பட்டவர். இயேசு கிறிஸ்துவின் மீட்பின் திட்டத்தில் ஜெயம் பெற்றவர்கள் போவாஸ், ஜெயம் பெற்றவன் போவாஸ் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரூத் 4ஆம் அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகிறது, ரூத்தின் சுதந்திரவாளி மீட்க வேண்டியதை மீட்க மாட்டேன் என்று மறுத்து விட்டான். ரூத் 4ஆம் அதிகாரம் 9வது வசனம், மீட்க வேண்டியதை முறைப்படி மீட்டுக் கொண்டு மேசியா இவ்வுலகில் வெளிப்பட மீட்பின் திட்டம் செயல்பட தன்னை தேவ சித்தமும் தேவ திட்டம் செயல்பட அர்ப்பணித்துக் கொண்டவர் இந்த போவாஸ். தேவ சந்ததி அற்றுப்போகாதபடிக்கு தேவனுடைய மீட்பின் திட்டம் பூமியில் செயல்பட சுதந்திரவாளியை ஜெயித்தான். தேவ சந்ததி அற்றுப்போகும்படிக்கு சாத்தான் சுதந்திரவாளியை கொண்டு ரூத்தின் மூலமாக இவ்வுலகில் நகோமிக்கு சந்ததி தலையும்படி தடுக்க பார்த்தான். ஆனால் போவாஸ் அதை ஜெயித்தான் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் நாம் மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வரும் மீட்பின் திட்டம் வெற்றி பெற வழி செய்தான் இந்த போவாஸ். வம்ச அட்டவணைக்கு வழி வகுத்தான், பிசாசின் திட்டத்தை அழித்தான். எனவே ஆலயத்தில் இருபுற தூணின் போவாசின் பெயர் சூட்டப்படும்படி கர்த்தர் உதவினார். யாகின் போவாஸ் இருவரும் ஜெயம் பெற்ற ஜெய வீரர்கள். ஆண்டவர் நாம் மகிமைப்படுவதாக. ரெண்டு தூண்களை ஆலயத்துக்கு முன்னாக எதற்காக வைத்தார்? ஆலயத்திற்கு முன் நுழையும் ரெண்டு தூண்களையும் கடந்துதான் உள்ளே செல்ல வேண்டும். உள்ளே நுழையும் போது இடதுபுற யாகின் தூண்புறமாய் பிரவேசிப்போம். இது எதை காட்டுகிறது? தேவனுடைய ஆலயத்திற்கு யார் எப்போது பிரவேசித்தாலும் பிரவேசிக்கும் எவரும் பெருக்கம் அடைவார்கள், அவர்கள் பெருகுவார்கள் என்பதை சுட்டி காண்பிக்கிறது. ஆராதனை முடிந்த ஆலயத்திலிருந்து வெளிவரும் போது போவாஸ் பக்கத்தூண், அந்த பக்கத்தில் உள்ள தூண் பக்கமாய் வெளி வருவார். இது எதை காட்டுகிறது? ஆராதனை முழுவதும் பங்கு பெற்று முடிந்து வெளியே வரும்போது ஒவ்வொருவருக்கும் தேவன் பலனை பெற்றுக்கொள்ள வெளிப்படுவார்கள் என்பதை இதை சுட்டி காண்பிக்கிறது. ஆண்டவர் நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் நம்மை போவாசை போல கர்த்தர் நம்மை பயன்படுத்துவராக. இந்த ஆலய தூணுக்கு போவாஸ் என்றும் யாகின் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்படும்படியாக அவர்களை கர்த்தர் தேவன் பயன்படுத்தினார். நம்முடைய ஆண்டவர் நம்மையும் பயன்படுத்தவர் போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் நாம் மகிமைப்படுவதாக. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்குள் ஜெயம் கொள்ளுகிறவன் பெருகவும் பலனடையும் செய்வேன் என்று ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். நம்முடைய ஆண்டவர் போவாசை போல யாகினை போல கர்த்தர் நம்மை பயன்படுத்துவார். கர்த்தர் நம்மை கொண்டு அநேகரை மீட்டெடுப்பார். கர்த்தர் நம்மை கொண்டு அதிசயமான காரியங்களை தேவன் செய்வார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென்.
ஆமேன். சோத்திரம். கர்த்தர் கொடுத்த இந்த தேவ செய்திக்காக நாம் கர்த்தரை சோத்தரிப்போம்.
சோத்ரம் சோத்ரம் சோத்ரம்
சோத்திரம், சோத்திரம், சோத்திரம்.
சோத்திரம், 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 சோத்திரம்.
விக்டர் ஐயா அவர்கள் ஜெபம் செய்வார்கள்.
ஜெயபாலமுத்து அண்ணன் அவர்கள் ஜெயிப்பார்கள். சோத்திரம்.
சோத்ரம். சொல்லி முடியாத அற்புதம் செய்பவர் நீரே ஐயா நீரே, எண்ணி முடியாத அதிசயம் செய்பவர் நீரே ஐயா நீரே, சொல்லி முடியாத அற்புதம் செய்பவர் நீரே ஐயா நீரே, எண்ணி முடியாத அதிசயம் செய்பவர் நீரே ஐயா நீரே. அப்பா உமக்கு சோத்ரம், அன்பே உமக்கு சோத்ரம், அப்பா உமக்கு சோத்ரம், அன்பே உமக்கு சோத்ரம். உம்மாலாகாத காரியம் ஒன்றும் இல்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றும் இல்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றும் இல்லை, எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். ஆமாண்டவரே சோத்திரம் அப்பா, நீ சொல்லி முடியாத அதிசயங்களை செய்கிறீரே, உமக்கு சோத்திரம் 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 அப்பா. பரிசுத்த பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நேரத்துக்காக சோத்திரம் அப்பா. இந்த நாட்களில் இந்த 10ஆம் தேதி மாதத்தின் 2ஆம் தேதி வரை உங்க கரம் எங்களோடு இருந்ததுக்காக சோத்திரம் அப்பா.